சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் முதல்வர் மருந்தகம் திறப்பு விழாவில் தமிழக முதலமைச்சர் இல்லை என்றால் நான் மாவட்ட ஆட்சியராக உங்கள் முன் நின்று பேசிக் கொண்டிருக்க முடியாது. இதயத்தில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு உடனடியாக உதவி செய்த முதல்வருக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மாவட்ட ஆட்சியர் மேடையிலேயே உருக்கமாக பேசினார். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் முதல்வர் மருந்தகம் திறக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து 1000 முதல்வர் மருந்தகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் 18 முதல்வர் மருந்தகம் திறக்கப்பட்டன. அதில் ஒன்றாக தர்மபுரம் சாலை குமரன் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி, எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜகுமார், பன்னீர்செல்வம் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தனர். தமிழக முதல்வர் 1000 முதல்வர் மருந்தகங்களை தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கும் நிகழ்ச்சி திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டதை பொதுமக்கள் பார்த்தனர். இதில் பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சென்ற ஆண்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனைக்கு சென்றபோது இதயத்தில் 3 அடைப்புகள் உள்ளதாகவும் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறிய போது தமிழக முதலமைச்சர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடல்நிலை குறித்து விவரம் கேட்டறிந்து உடனடியாக சென்னைக்கு சிறப்பு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டு அங்கு அறுவை சிகிச்சை செய்யாமல் அடைப்புகள் சரி செய்யப்பட்டன. இதயத்தில் அடைப்புகள் சரி செய்யப்பட்டு இதுவரை எந்த அதிகாரிகளும் 3 நாளில் பணிக்கு செல்லாத நிலையில் நான் 3 நாளில் பணிக்கு சென்றேன். தமிழக முதலமைச்சர் இல்லாவிட்டால் நான் மீண்டும் மாவட்ட ஆட்சியராக உங்கள் முன் இன்று இங்கு பேசிக் கொண்டிருக்க முடியாது. தமிழக முதலமைச்சர் செய்த உதவி என் வாழ்நாளில் மறக்க முடியாத உதவியாக உள்ளதால் என்றும் அவருக்கு கடன் பெற்றுள்ளதாக உருக்கமுடன் தெரிவித்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.